கோபியும் எழிலும் பார்த்தீங்கன்னா செல்வி வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஆகாஷ்க்கு வந்து எல்லாரும் முன்னாடி வந்து அடிச்சுட்டு வந்துடுறாங்க. இதனால இந்த விஷயம் தெரிஞ்சு பிறகு பாக்கியா பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் இருக்காங்க. எதுக்கு இவங்க தேவையில்லாத வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லாரும் முன்னாடி கத்திட்டு இருக்கு. உடனே ஈஸ்வரி வந்துட்டு ஏன் அவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, நம்ம பொண்ணை லவ் பண்ணியிருக்கான், அவனை சும்மா விட சொல்கிறேன், அதுக்கு தான் போட்டு அடிட்டு சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அத்தை நீங்கள் இந்த விஷயத்தை தலையிடாதுக்கு எது இருந்தாலும் நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க டைமில் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. உடனே பார்த்தீங்கன்னா எழில பார்த்தீங்கன்னா அங்கே நில்றா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி பார்த்தீங்கன்னா கோவமா பேசிட்டு எதுக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்க, மா என்னம்மா சொல்கிறேன், அவன் நம்ம வீட்டு பொண்ணை லவ் பண்ணுவான், அப்படி இருக்கும்போது நம்ம அவனை சும்மா விடலாமா, அதான் போட்டு கோவம் வந்து அவங்க அடிச்சுட்டு வந்தோம், இதில் என்னம்மா தப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, தப்பு தான்டா, அதில் இதில் இனியாக தான் சம்மந்தப்பட்டிருக்கா, நியாயமா நீ இவ்வளோ தானே அடிச்சிருக்கணும், அப்படி இருக்கும்போது அவனை ஏன்டா நீ அடிச்ச, ரெண்டு பேருமே தப்பு பண்ணியிருக்காங்கல்ல, அப்படி இருக்கும்போது நீ அவனை மட்டும் அடிச்சுட்டு வந்தது எந்த வகையில் நியாயம், அதுவும் இல்லாத லவ் பண்ணுறது அவங்களோட உரிமை, ஏன் உங்கள் செலினும் கூட தான் வந்து லவ் பண்ண கல்யாணம் பண்ணிட்டான், அதுக்காக அவனை நான் அடிச்சா உடச்சேன், இல்லை இல்லை அவன் விருப்பத்தை கேட்டு அவனுக்கு என்ன நல்லதோ அதை தான் நான் பண்ணேன், அப்படி இருக்கும்போது அவன் வாழ்க்கையில் தலையிடுறதுக்கு நீங்கள் யாரா அப்படின்னு சொல்லி கேட்கமா, என்னம்மா பேசுகிறான், அவன் நம்ம வீட்டு பொண்ணு லவ் பண்ணுங்க, அவன் யார், நான் இந்த வீட்டில் 10 பாத்திரம் துவைக்கிறவனோட மகன், அப்படி இருக்கும்போது அவன் நம்ம பொண்ணு லவ் பண்ணலாமா அப்படின்னு சொல்ல, லவ் ஒன்றும் வந்து யாரையும் பார்த்துட்டு வராதுடா, நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி வராது, அவங்களுக்கு யார் யார் மனசில் பிடிச்சிருக்கோ அவங்கள தானே வரதான் லவ் அப்படின்னு சொல்லி பாக்கியா பார்த்தீங்கன்னா பேசமா, நீ என்ன சொன்னாலும் அவன் செஞ்சு தப்பு தாம்மா, அதுக்கான தண்டனை தான் நாங்கள் ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்டு வந்தோம், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட பார்த்தீங்கன்னா கோபி சண்டைக்கு வர, நீங்கள் ஒன்றும் பேசாதீங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், சும்மா இருந்தவனை கூப்பிட்டு போயிட்டு அவனை அடிச்சுட்டு வந்திருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, உங்களை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது அப்படின்னு சொல்ல, என்ன பாக்கியா பேசிட்டு இருக்க, நாங்கள் செஞ்சதில் என்ன தப்பு இருக்குன்னு நீ பேசுகிற, எல்லாமே தப்பு தான், அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்கன்னா அது அவங்க பர்சனல், அப்படி இருக்கும்போது அவங்க விஷயத்தை தலையிடறதுக்கு நீங்கள் யாருங்க, எதாக இருந்தாலும் வந்து எங்கிட்ட போய் கேட்டிருக்கலாம்ல, அப்படி இருக்கும்போது நீங்களே போய் அடிச்சுட்டு வந்திருக்கீங்களே, ஏன் உங்கள் மகளும் தான் தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு நேரம் பார்த்து இவ்வளோ தான் நீங்கள் அடிச்சிருக்கணும், இவ்வளோ கண்டிக்கிறதை விட்டு போட்டு நீங்கள் போய் அவனை அடிச்சுட்டு வந்தால் இப்போ எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தி நிற்கிறீங்களே, அவங்க எதனா ஒரு பண்ணிட்டா என்ன பண்ணுறது, அதுவும் படிக்கிற பையன் ஏதோ சின்ன தெரியாம ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்கள அடிக்க செல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பேச, மா நீ என்னம்மா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே பார்த்தீங்கன்னா எழில பார்த்தீங்கன்னா பாக்கியா பலார்னு அடிச்சிடுறாங்க. இதனால பாக்கியா பார்த்தீங்கன்னா நீ இன்னொரு வார்த்தை பேசினான்னு உனக்கு கொன்னே போட்டுருவேன், எல்லா வேறு தப்பும் பண்ணிட்டு வந்து இப்போ நல்ல மாதிரி இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, மா என்னம்மா என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லி எழில் பார்த்தீங்கன்னா அச்சத்தோட பக்கம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவனை ஏன் அடிக்கிற, இவன் பண்ண தப்புக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாரும் கூட நீ சண்டை போடுற பாக்கியா, வர வர நீ சொந்தம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சப்போர்ட்டுக்கு வராங்க. அத்தை நீங்கள் வாயை மூடுங்க, உங்களால் தான் வந்துட்டு உங்க மகன் இப்படி பண்ணியிருக்கான், அவர் கெட்டதும் இல்லாமல் என் மகனையும் சேர்த்து கட்டுறாரு, அவர் சும்மா இல்லாமல் என்னத்துக்கு இந்த இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லார் மேலேயும் பார்த்தீங்கன்னா பாக்கிய கோவத்தில் கத்திட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னால இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்ற நான் பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, ஒரு பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.